நிறைய பேருக்கு என்னுடைய பழைய சாங் எல்லாம் வந்து இது ஏன் பாட்டான்னு யாருக்கும் தெரியல. நிறைய பாட்டு இப்ப கூட பஞ்சுமிட்டாய் சேலைக்கட்டி என் பாட்டு இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நான் வந்து துபாய்க்கு ப்ரோக்ராம் போறேன். நான் ஜனவரி 24ஆம் தேதி. அந்த சாங் எனக்கு தெரிஞ்ச ஒரு ப்ரொடியூசர் எனக்கு சாங் லிஸ்ட் வேணும் அப்படின்னு கேட்டார். என்னென்ன பாட்டு நீங்க பாட போறீங்கன்னு சொல்லி நான் அனுப்பிச்ச சாங் லிஸ்ட் அவர் பதில் சொல்றாரு போன, அண்ணே உங்க பாட்டு மட்டும் போடுங்களேன், மற்ற மியூசிக் டைரக்டர் பாட்டெல்லாம் ஏன் போடுறீங்கன்னு கேட்டார். மற்ற மியூசிக் டைரக்டர் பாட்டு நான் போடலையே, நான் ஏன் பாட்டு தான். அண்ணே புல்வெளி புல்வெளி தண்ணில் பனித்துளி ஆசை நீங்களா மியூசிக்னு கேட்கிறார். இதை விட நான் என்ன அநியாயம் இல்ல, யாருக்குமே தெரியல. கூட தூதுவளையல அரைச்சி தொண்டையில அதெல்லாம் என் பாட்டுன்னா யாருக்கும் தெரியல. நேற்று ஒரு பாட்டு போட்டோம் ஈரோட்ல, எருக்கஞ்செடியோரம் இறுக்கி பிடிச்சையும் மாமா, அந்த அந்த மெலடி எல்லாம் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. இப்பதான் அந்த பாட்டு என்னுடைய பழைய பாட்டு பஞ்சு மிட்டாய் சேலைக்கட்டி தூதுவளை எல்லாம் அரைச்சி நிறைய பாட்டு இப்பதான் வந்து நான் தான் மியூசிக்னு தெரியுது. அவங்களோட நைன்டிஸ்ல எல்லாம் கஷ்டப்பட்டு போட்டேன். பட் அதுல என்னன்னா, ரஜினி சார் சொன்ன மாதிரி ஒரு நாள் நேரு சார் சொன்னாங்க, அந்த பக்கம் பெரிய இசை ஞானி அவர்கள், அவர் சாதாரண மியூசிக் டைரக்டர் இல்லை, அற்புதமான மியூசிக் டைரக்டர். இந்த பக்கம் இசைஞானி அவர்கள், இந்த பக்கம் புயல் AR Rahman அவர்கள். இதுக்கு நடுவில் நான் வரேன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் ஈக்குவலா வரணும். 410 425 படங்களும் பண்ணணும். அப்படி பண்ண காலகட்டம் அன்னைக்கு ரஜினி சார் சொன்னதுனால எல்லாருக்கும் ஓரளவு தெரிஞ்சிருக்கும், எல்லாருக்கும் ஓரளவு தெரிஞ்சிருக்கும். பத்திரிகையும் ஊடகமும் இல்லைன்னா நாங்கெல்லாம் இல்லை. ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ ஒரு நான் ஹீரோவா இருந்தா எல்லாருக்கும் தெரியும். நாங்க திரைக்கு பின்னால் இருக்கிற டெக்னீஷியன்ஸ், மியூசிக் டைரக்டர், எங்களை எப்படி தெரியும் ஜனங்களுக்கு? அப்படி ஜனங்களுக்கும் எங்ககிட்ட போட்டோ எடுத்துக்கிறாங்க, கையெழுத்து வாங்குறாங்க அப்படின்னா காரணமே பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்களும் தான். அவங்களுக்கு வந்து வாழ்நாள் ஃபுல்லா அவங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா அவங்க வந்து எல்லாரையும் சின்ன முதல் படத்திலிருந்து அவங்க பார்த்துட்டே இருப்பாங்க இல்லைங்களா? எந்த ஹீரோவா இருந்தாலும் யாரா இருந்தாலும் யார் மியூசிக் டைரக்டர் இருந்தாலும் வளர்ற ஆரம்பத்திலிருந்து அவங்க தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க உயர போக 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 இவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. நான் அவரை சின்ன வயசுல பார்த்திருக்கேன். அவங்களுடைய வளர்ச்சி இவங்களுக்கு சந்தோஷம்.
நம்ம சின்ன வயசுல இருந்து அவரை பார்த்துட்டு இருக்கோம். எனக்கு நிறைய பிஆர்ஓ பத்திரிகையாளர்லாம் நிறைய தெரிஞ்சவங்க. அவங்க சொல்லுவாங்க, அண்ணே அவரு முதல் படத்துல எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், ஆனா அதே மாதிரி பழகுறாரு அப்படி சொல்லும் போது எவ்வளவோ வளர்ச்சி ஆனா கூட அதை சந்தோஷப்படுத்திக்கிறாங்க பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள். எதுக்கு சொல்றேன்னா, நேத்து இங்க ப்ரோக்ராம் நடந்தது ஈரோட்ல. நல்லா ரசிச்சாங்க, நல்லா கௌரவிச்சாங்க, ஜனங்க நல்லா ரசிச்சாங்க. நம்ம சொல்றோம் கோயம்புத்தூர்ல நடக்குது, அங்க நடக்குது, இங்க நடக்குதுன்றாங்க. அதை பாருங்க, கரூர்ல எப்படி ரசிக்க போறாங்கன்னு பாருங்க, எப்படி ரசிக்க போறாங்க பாருங்க. ஏன்னா கரூர் வந்து நம்ம ஏதோ சின்னது இல்லைங்க, கரூர் பெரிய பெரிய ஊர் கரூர், கருவூர். நம்ம குழந்தைங்களாம் டான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அப்ப சொன்னாங்க, அப்படி பயங்கரமான ரசிகர்கள் இங்க, அற்புதமான ரசிகர்கள். இப்படி கரூர் போன்ற, புதுக்கோட்டை போன்ற இப்படி ஊருங்கள்ல தான் நிறைய ரசிகர்கள். இப்போ என் பாட்டெல்லாம் அப்படி பாடுறாங்கன்னா அதுக்கு காரணம் கரூர், நான் சொல்லியே ஆகணும். இந்த கரூர்ல ஸ்மார்ட் ஈவெண்ட்ஸ் நடத்த என் தம்பி செந்தில் அவர்கள் நடத்துறாங்க. ஜனவரி 17ஆம் தேதி நான் வந்து ஒரு கலக்கு கலக்கணும்னு ஆசைப்படுறேன்.